அரசு பேருந்து பெஸ்ட்.
அரசு பேருந்து தான் பெஸ்ட்டு. அதை நம்பி ஜனங்க ஏறணும்.
ம்.
ரெண்டு நிமிஷம் தாமதம் ஆனாலும் கரெக்டாக போகும்.
நீங்கள் அரசு பேருந்து டிரைவருக்கெல்லாம் என்னென்ன சொல்ல வரீங்க?
அரசு பேருந்தெல்லாம் நம்மளுக்கு பாதுகாத்து எடுத்துன்னு போகல, அவங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணுங்க நம்ம.
அதோட பண்ணும்போது ரோடை மட்டும் அகலப்படுத்தினா போதாது, அதோட சேர்ந்து ஈபிக்காரனும் சேர்ந்து பண்ணணும். இபி போஸ்ட்லாம் அப்படியே நடு ரோட்லேயே நின்றுட்டு இருக்குது எல்லா இடத்தையுமே. அப்போ இபி போஸ்ட்டை எடுத்து நீங்கள் இடத்த போட்டுட்டு அந்த அந்த டிச்சையும் நவுத்துனா தான் உங்களுக்கு ரோடு அகலம் இருக்கும், வண்டி ஆக்சிடெண்ட்டை தவிர்க்க முடியும்.
அதில் நீ முன்னாடி போவியா, நான் முன்னாடி போவியா, அது பஸ்ஸில் ஏறினோம்னா உயிரை ந- போய் ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இறங்கக்குள்ளேயும் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாத மாதிரி தான் இருக்குது ரியாலிட்டியாக. இப்போ கூட ரீசெண்டாக வந்துட்டு இங்கே பாபநாசம் சைடில் ஒரு கன்சீவ் ஆன பொண்ணே வந்து ஏறி இருக்காங்க. இவங்க வந்துட்டு ஸ்பீடு முந்திட்டு போகணும். இப்போ இங்கே கும்பகோணத்துல இருந்தால் ஐயம்பேட்டை, அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர், இப்படி தான். நாங்கள் இடையில வந்து திருவலஞ்சுழியோ இல்லை பாபநாசமோ நிப்பாட்ட மாட்டோம். அந்த கன்சீவான பொண்ணு ஏறிட்டாங்க. ஒரு கண்டக்டர் பாதியில நிப்பாட்ட சொல்ல இந்த பொண்ணை இறங்கியிருக்காங்க.
ஆனால் ப்ரைவேட் பஸ் வந்து எக்கனாமிக் ஓரியன்டடாக தான் அவங்க வந்து இந்த சர்வீஸை பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒரு சில இடத்துல வந்து கூட்டம் அதிகமாக இருந்தாலும் அது தேங்கி இருந்து ஏற்றிட்டு போகிறாங்க. பஸ்ஸில் நிறைய பேர் வந்து தொத்திக்கிட்டு போகிறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து கூட அவங்க கேர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தேவை டிக்கெட்டு.
ம்.
ஓட்டுவாங்க.
ஆ, அதோட உங்க கருத்து மட்டும்.
இவங்க இவங்க பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறதுனால ரொம்ப ஸ்பீடு அதிகம் இது கொடுக்குறாங்க. அதனால் வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
போட்டி போட்டுட்டு ஓட்டுறாங்க. உயிரோட வேல்யூ வந்து அவங்க ப்ரைவேட்டு பஸ் ஓட்டுறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறவங்க பத்து நிமிஷம் கொஞ்சம் லேட்டாக போனாலும் சேஃப்டியாக போகிறாங்க. டயத்துக்கு ஆனால் பஸ்ஸு இருக்குது, அந்த டைம் படி தான் அவங்க எடுக்கிறாங்க. அதே போல் டயத்துக்கும் கொண்டுட்டு போய் விட்டுறாங்க சேஃபாக. ஆனால் ப்ரைவேட் பஸ்ஸு வந்து எக்கனாமிக் ஓரியன்டடாக தான் அவங்க வந்து இந்த சர்வீஸை பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒரு சில இடத்துல வந்து கூட்டம் அதிகமாக இருந்தாலும் அது தேங்கி இருந்து ஏற்றிட்டு போகிறாங்க. பஸ்ஸில் நிறைய பேர் வந்து தொத்திக்கிட்டு போகிறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து கூட அவங்க கேர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தேவை டிக்கெட்டு, டிக்கெட் கவுண்டு தான், டிக்கெட் கவுண்டு.
ம்.
அதே போல் ஃபாஸ்ட்டாகவும் போகிறாங்க. நான் ஒரு ச ஒரு குழந்தைங்கள வச்சுருக்கவங்க, வயசானவங்களாம் போ அந்த பஸ்ஸில் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்துது.
ம்.
டயத்தை வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறதுனால வந்து கூட்டத்தையும் அதிகமாக ஏற்றிட்டு போகிறாங்க. டயத்தை ஃபாஸ்ட்டாக டயத்தை பிக்கப் பண்ணுங்கிறத ஃபாஸ்ட்டாகவும் போகிறாங்க. அதனால பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் வந்து கொஞ்சம் சேஃபு என்ன என்னோடய கருத்து என்னென்னா கொஞ்சம் கம்மி தான்.
ம்.
கவர்மெண்ட் பஸ்லன்னா கொஞ்சம் பொறுமையாக போகுது. பஸ்ஸு கொஞ்சம் முன்ன பின்ன போகுது. இது கொஞ்சம் சுமாரான பஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன்.
ம்.
நானும் வந்து ஒரு ஸ்கூலில் வட்டார வள மைய மேற்பார்வையாளர் முத்துப்பேட்டையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
நானும் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் கும்பகோணத்துலேருந்து தான் டெய்லியும் போயிட்டு வந்துட்டுருக்கேன்.
ம்.
அந்த டயத்துக்கு போயிட்டுருக்கேன். என்ன பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். ஆனால் டயத்துக்கு பஸ்ஸு எடுத்துடுறாங்க.
ம்.
எனக்கு வந்து மன்னார்குடியிலேருந்து கும்பகோணம் போகிறது முத்துப்பேட்டை போகிறதுக்கு கவர்மெண்ட் பஸ் தான் இருக்குது.
ம்.
அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போயிட்டு நானும் வந்துகிட்ருக்கேன்.
ம்.
ப்ரைவேட் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நேரங்கள் எரிச்சல் தான் வருது.
ம்.
ஏன்னா வந்து பொறுமை சில சமயங்களில் டிக்கெட்டு இல்லைன்னா என்ன பண்ணுறாங்கன்னா நின்று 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 அவ்வளோ பொறுமையாக டிக்கெட்டு எங்கெங்கே நிற்கிதோ எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏற்றிட்டு போகிறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் கூட அந்த மாதிரிலாம் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் கிடையாது.
ம்.
டிக்கெட் இருந்தாலும் இல்லைனாலும் அஸ்யூஸ்வலாக எப்படி அவங்க போகணுமோ அந்த நார்மலாக பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால் என்னை பொறுத்தளவுக்கு கவர்மெண்ட் பஸ் வந்து பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தால் கூட நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணி போனாலும் ஒரு சேஃப்டி இருக்கும் எங்களுக்கு. நிதானமாக ஓட்டுவாங்க, அது ஒரு சேஃப்டி இருக்கும். இப்போ ப்ரைவேட் பஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு கம்பெனியே அத்தனை ரெண்டு மூணு பஸ்ஸு விட்ருக்காங்க. அதில் நீ முன்னாடி போவியா நான் முன்னாடி போவியா, அது பஸ்ஸில் ஏறினோம்னா உயிரை ந போய் ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இறங்கக்குள்ளேயும் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாத மாதிரி தான் இருக்குது ரியாலிட்டியாக. இப்போ கூட ரீசெண்டாக வந்துட்டு இங்கே பாபநாசம் சைடில் ஒரு கன்சீவ் ஆன பொண்ணே வந்து ஏறியிருக்காங்க. இவங்க வந்துட்டு ஸ்பீடு முந்திட்டு போகணும். இப்போ இங்கே கும்பகோணத்துல இருந்தால் ஐயம்பேட்டை, அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர், இப்படி தான் நாங்கள் இடையில வந்து திருவலஞ்சுழியோ இல்லை பாபநாசமோ நிப்பாட்ட மாட்டோம். அந்த கன்சீவான பொண்ணு ஏறிட்டாங்க. ஒரு கண்டக்டர் பாதியில நிப்பாட்ட சொல்ல இந்த பொண்ணை இறங்கியிருக்காங்க. அதுக்கு ஒரு சப்போர்ட் கேட்ட ஒரு லேடியை, பஸ்ஸில் இருந்த லேடியை தகாத வார்த்தையில் பேசியிருக்காங்க. இதில் நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் தான் இந்த விஷயத்தை நான் பார்த்தது இதுவே. அப்போ வந்துட்டு ப்ரைவேட் பஸ்ஸுங்கிறது சேஃப்டி கிடையாது. அதுக்கு ஏன் அரசாங்கம் வந்து ஏன் அதுக்கு வந்து உரிமை கொடுக்குறாங்க? அப்போ அரசாங்கம் உரிமை கொடுக்குறனால தானே ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு பணக்காரங்க இப்போ அவங்களுக்கு பத்து பஸ்ஸு போட்டு போட்டிக்கு தானே ஓட்டுறாங்க. மக்களோட உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. சின்ன குழந்தைங்க, பள்ளி குழந்தைகள் மட்டும் கவர்மெண்ட் பஸ் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுக்கு சீக்கிரம் வேறு போகணும் அப்படின்னு போக்குவரத்து போக்குவரத்து போக்குவரத்துலாம் என்ன சொல்கிறது, நம்ம சில ஊரில் இருக்காது. அப்படிங்கிறப்ப நம்ம ப்ரைவேட் பஸ்ஸில் தான் ஏறுங்கிற கட்டாயத்தில் ஏறுறப்ப பள்ளி குழந்தைகள் முத கொண்டு படியில் தொங்கிட்டு போகிறாங்க, வேலைக்கு போகிற பெண்கள் முத கொண்டு படியில் தொங்கிட்டு போகிறாங்க. இவங்க ஏன் அவங்கள ஏற்றுறாங்க? இன்னும் கவர்மெண்ட் வந்துட்டு ஏன் ப்ரைவேட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து இப்போ பத்து கவ ப்ரைவேட் பஸ் போகுதுன்னா ரெண்டு கவர்மெண்ட் பஸ் தான் போகுது. ஏன் அரசாங்கம் வந்து ஒரு அதற்கான ஒரு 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 ஏற்பாடு செய்ய மாட்டாங்க தான் தெரியல. ஃப்ரீ பஸ் விடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன் அதுக்கு அந்த காசுக்கு டிக்கெட்டை வாங்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு பஸ்ஸு சேர்த்து விடலாம்ல? நாங்கள் ஏன் ப்ரைவேட் பஸ்ஸில் ஏற போகிறோம்?
சரிக்கா, இப்போ கவர்மெண்ட் பஸ் ஸ்டாஃப்லாம் இருக்காங்களா, அவங்க டிரைவருக்கெல்லாம் நீங்கள் என்னக்கா சொல்ல விரும்புறீங்க?
இப்போ இலவசமாக அது உண்மையாக ஓப்பனாக சொல்ல போகணுன்னா ஐயா வந்துட்டு பெண்கள் பெண்கள் வந்து ஃப்ரீயாக போகணும். இப்போ நாங்கள் ஒரு ஐயாயிரம் சம்பளத்துக்கு நாங்கள் ப்ரைவேட்டாக ஒரு ஸ்கூலுக்கு எங்கே வேலைக்கு போனோம்னா அதில் ரெண்டாயிரம் பஸ் பேரே போகுது. இப்போ ஐயா கொண்டு வந்த திட்டம் ஒரு பக்கம் எங்களுக்கு நன்மையாக இருக்குது, அந்த ரெண்டாயிரம் எங்களுக்கு மீதமாகுது. ஆனால் என்ன ஒன்று ஸ்டாப்பில் நிப்பாட்ட மாட்டுறாங்க. ஏன்னா நான் ஒரு லேடிஸை பார்த்தாலே நான் ஒரு நாங்கள் ரெண்டு மூணு லேடிஸ் நாளைக்கு கவர்மெண்ட் பஸ் நிப்பாட்ட மாட்டுறாங்க. அவங்க பாட்டுக்கு போகிறாங்க, பஸ் எம்டியாக இருக்குது. அதில் ஒரு அஞ்சு பேரோ நாலு பேர் தான் உட்காந்துருக்காங்க, நிப்பாட்ட மாட்டுறாங்க. அதான் ரொம்ப அலட்சியம் காட்டுறாங்க, கவர்மெண்ட் டிரைவர் அலட்சியம் காட்டுறாங்க.
ஓகே ஓகே சரிக்கா.
சொல்லுங்க.
அரசு பேருந்து அரசு பேருந்து தாங்க, தனியார் பேருந்து தனியார் பேருந்து தான்.
ம்.
தனியார் பேருந்து காசு காசு விபத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க அவங்க.
கொஞ்சம் வேகமாக பேசுங்க.
விபத்தை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. வேகமாக போவாங்க, சம்பாதிக்கணும், ஏற்றின்னு போனால் ஏற்றின்னு வராங்க.
ம்.
அரசு பேருந்து அப்படி இல்லை, ஜனங்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம் அவங்களுக்கு.
ம்.
டிரைவர் அண்ட் கண்டக்டர் உயிரை கொடுத்து ஜனங்களை பாதுகாத்து இட்டுன்னு போகிறாங்க. பாதுகாப்பாக இட்டுன்னு போய் இட்டுன்னு வரது தான் அரசு பேருந்தினுடைய கடமை.
ம்.
நமக்கு நாளைக்கு பின்னாடி எது ஆச்சுன்னா அரசு பேருந்தில் எது வேணாலும் க்ளைம் பண்ணலாம்.
ம்.
அரசு பேருந்து எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்கும். ப்ரைவேட் அப்படி கிடையாது.
ம்.
இறக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க உண்டு, அவங்களுக்கு தேவை கலெக்ஷனு.
ம்.
பொதுமக்களோட சேவையை பற்றி அவங்க கவலை கிடையாது. அவங்களுக்கு தேவை கலெக்ஷன், வருமானம் வரணும், அவ்வளோதான் அவங்களுடைய மோட்டிவேஷன். தவிர அரசு பேருந்து மாதிரி கிடையாது.
ம். ம்.
அரசு பேருந்து என்றைக்கும் நூறு சதவீதம் பாதுகாப்பு தான்.
ம்.
அதனால அரசு பேருந்து தான் நம்ம சப்போர்ட் பண்ணுறது நல்லது. அரசு பேருந்து தான் நம்பி ஏறணும். நான் இருந்தாலும் ப்ரைவேட் வண்டியில் ஏற மாட்டேன். ஆம்னியில் எல்லாமே டிடிசி கவர்மெண்ட் வண்டியில் தான் ஏறுவோம்.
ம். ம்.
ப்ரைவேட்டை மாத்திரம் நான் என்றைக்கும் நம்புறது கிடையாது.
Private bus,
ப்ரைவேட்டில் ஏற மாட்டேன். மோஸ்ட்லி கூட்டு போனாலும் இதுதான் கவர்மெண்ட் ஏறுறது தான், கவர்மெண்ட்டு தான்.
கவர்மெண்ட் பஸ். ம்.
கவர்மெண்ட் என்றைக்குமே ஃபேவரபிள் தான். பப்ளிக்கு சப்போர்ட் பண்ணுறது கவர்மெண்ட்டு தான்.
ம்.
ரேட்டுக்கு ரேட்டும் கம்மி, சேஃபு.
ம். சேஃபு.
கவர்மெண்ட் வந்து சேஃபு. கவர்மெண்ட் வண்டி வந்து சேஃபு, பாதுகாப்பு மெயின் மக்களுக்கு.
ம்.
மக்கள் அதை ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது.
ம்.
ஆம்னி பேருந்து வரும், சீக்கிரம் வரும், சீக்கிரம் போகன்றது வந்து ஏறுறாங்க. அது சீக்கிரம் சீக்கிரம் போது எங்கே சீக்கிரம் எடுத்து போய் சேர்த்தாலும் சரி, வேறு எங்கன்னா எடுத்து போய் சேர்த்துட்டோம்னா அதெல்லாம் யோசிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சீக்கிரம் போய்டுவோம் சீக்கிரம் போய்டுவோம் போனால் எங்கே தூக்கி முட்டு விட்டுறாங்களே. இப்போ எத்தனை கவர்மெண்ட் பேருந்து சேஃபாக போகுது, எத்தனை விபத்து ஆகுது ப்ரைவேட் பேருந்து.
ம். ஆமாம்.
அரசு தாங்க பெஸ்ட்டு. அரசு பேருந்து தான் பெஸ்ட்டு.
அரசு பேருந்து பெஸ்ட்டு.
அரசு பேருந்து தான் பெஸ்ட்டு. அதை நம்பி ஜனங்க ஏறணும்.
ம்.
ரெண்டு நிமிஷம் தாமதம் பண்ணாலும் கரெக்டாக போகும்.
நீங்கள் அரசு பேருந்து டிரைவருக்கெல்லாம் என்னென்ன சொல்ல வரீங்க?
அரசு பேருந்து நம்மளுக்கு பாதுகாத்து எடுத்தும் போது அவங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணுங்க. நம்ம அரசு பேருந்து டிரைவருங்க ராவா பகலாக கண்ணு முழிச்சு வேலை செய்கிறாங்க.
ஆ.
எங்கள் குடும்பத்தை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
கொஞ்சம் வேகமாக பேசுங்க.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆ சார், இப்போ ப்ரைவேட்காரங்க பஸ்ஸுக்காரங்க கொஞ்சம் அதிக வேகமாக போகிறாங்க, கம்ப்ளைண்ட் வருது நிறையா.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அதை பற்றி என்ன கருத்து சொல்ல வரீங்க?
அதாவது சார், ப்ரைவேட் பஸ்ஸு வேகமாக போகிறான், சீக்கிரம் போகலான்னு மக்கள்லாம் போகிறாங்க.
ம்.
ஆனால் அது கருத்தில் கொண்டு தான் போகிறாங்க.
ம்.
ஆனால் அதை விட அரசு பேருந்தில் போகிறது தான் பாதுகாப்பானது பயணம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் உண்மையும் கூட.
ம்.
இருந்தாலும் கூட அரசு பேருந்து தனியார் பேருந்து பார்க்கும்போது அரசு வந்து அரசு பேருந்து தான் நல்லது.
ம். ம். ம்.
அரசு பேருந்து வந்து உடைய அரசு பேருந்தில் ச வசதிகளை மேம்படுத்தணும் சார். அரசு பேருந்து வந்து சரி செய்யணும். அதனோட திட்டத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மேலேயும் வந்து மழை பெஞ்சா வெயில் அடித்தா உள்ளே வந்து ஒழுகுது, ஓட்டை வெயில்லாம் தெரியுது.
ம். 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 ம்.
கீழேயும் பார்த்தா காலை வச்சா கீழே உள்ற உழுவுற மாரி பசங்கள்லாம் ஸ்கூலில் காலேஜ் போகிறப்ப கீழே இது பண்ண கம்ப்ளைண்ட் வருது.
ம். ம்.
படியில் நின்றுட்டு போகிறாங்க. பஸ்ஸு இப்படி சாஞ்சிட்டு போகுது.
ம்.
க இது அது என்னது வீலில்.
பண்ணணும். இபி போஸ்ட்லாம் அப்படியே நடு ரோட்லேயே நின்றுட்டு இருக்குது எல்லா இடத்தையுமே. அப்போ இபி போஸ்ட்டை எடுத்து நீங்கள் இடத்த போட்டுட்டு அந்த அந்த டிச்சையும் நவுத்துனா தான் உங்களுக்கு ரோடு அகலம் இருக்கும், வண்டி ஆக்சிடெண்ட்டை தவிர்க்க முடியும்.
த தவிர்க்க முடியும். அதான் ரோடு வசதி அப்படியே தாங்க இருக்குது, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாதுங்க. ரோடு அப்படியே தான் இருக்குது. அதனால் இது ஆக்சிடென்ட் வரான் செய்யும். வெஹிக்கிள் அதிகமாக போயிடுச்சு. இப்போ ப்ரைவேட் வண்டி மட்டும் கிடையாது, டூ வீலரும் அதிகமாக போயிடுச்சு இப்போ. ஏன்னா எந்த பஸ்ஸும் கார்பரேஷன் வண்டி ப்ரைவேட்டுன்னா ப்ரைவேட் பஸ்ஸையும் நம்ப முடியல, கவர்மெண்ட் பஸ்ஸையும் நம்ப முடியாமல் அவனும் டூ வீலர் வச்சுட்டு க கண்டமேனிக்கு ரூல்ஸ்லாம் இல்லாமல் கண்டமேனிக்கு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. அப்போ அது ஆக்சிடென்ட் ஆகுது. இது வந்து விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கண்டிப்பாக விழிப்புணர்வு இல்லை மெயினாக. இது என்ன பண்ண ஸ்கூல் எஜுகேஷன்லேயே விழிப்புணர்வு, ரோடு ரூல்ஸை பற்றி விழிப்புணர்வை வந்து ஸ்கூல் எஜுகேஷனில் கொண்டாந்தால் சிறப்பாக இருக்கும். இந்த ஆக்சிடெண்ட்டை தவிர்க்க முடியும்.
Okay sir.
ஆமாம், தவிர்க்க முடியும். ஆனால் எஜுகேஷனில் கண்டிப்பாக வேணும். இது நம்ம வந்து பெரிய ஹிஸ்ட்ரியை படித்து நம்ம ஒன்றும் பெரிய சாதனை பண்ண, நம்ம உயிர் வாழ்த்துக்கு என்ன தேவையோ அந்த பாடத்திட்டங்களை வந்து ஸ்கூல்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மற்ற ரோடு ரூல்ஸு எல்லாத்தையுமே டெவலப் பண்ணிட முடியும்.
சரி சரி சார், thank you.
ம்.
ஓட்டுவாங்க சார், பொறுமையாக ஓட்டுவாங்க.
ஆ, அதோட உங்கள் கருத்து மட்டும்.
இவங்க இவங்க பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறதுனால ரொம்ப ஸ்பீடு அதிகம் இது கொடுக்குறாங்க.
ம் ம்
அதனால் வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம்
கொஞ்சம் பொறுமையாக போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மக்களுக்கு. அவங்கள நம்பி தானே எல்லாம் பயணம் செய்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போனால் நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஆ
ஏன்னா பைக்கு இப்போ காரு நிறையா வரதுனால நிறையா பிரச்சனை வரத்துக்கு சார் நிறையா சான்ஸ் இருக்குது.
ஆ ம்
உயிருக்கும் நம்ம சேஃப்டி கொடுக்கணும். அவங்கள நம்பி தானே எல்லாம் ஏறி போகிறாங்க வண்டியில்.
ஆமாம்.
அதனால் அவங்க மெயினாக டிரைவர் தான் அது என்னுடைய இதை கண்ட்ரோல் பண்ணி.
இப்போ கவர்மெண்ட் ஸ்டாப்பு.